யூபிஎஸ் பேட்ரி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ குப்பையாக இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாம் தொடச்சிக்கணும். பேட்ரியை ஃபஸ்ட்டு எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். எல்லாம் குப்பை குப்பையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா Luminous. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், துரு பிடிச்சிருக்குதா நெட்டு பார்த்தீங்களா? க்ளோஸ் பார்த்தா தெரியும். இந்த இடத்துல துரு பிடிச்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேயும். அப்புறம் வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா கீழே வந்துருச்சு பாருங்கள். இங்கே தான் இருக்கணும். இந்த அளவு இருந்தால் கரெக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட கீழே வந்துருச்சு. வாட்டர் ஊற்றணும். எல்லாத்துலேயும் பாருங்கள், இங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. எல்லாத்துலேயும் வாட்டர் லெவல் குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி துரு பிடிச்சிருந்தால் யூபிஎஸ் ஒர்க் ஆகாது, விட்டு விட்டு லைன் வரும். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் துரு பிடிச்சி போயிடுச்சு. இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பாருங்கள். ரெடி பண்ணும்போது சுவிட்சை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் ஆயிடுச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் லைன் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சா? இப்போ இந்த லைனை பிடிங்கி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்களா ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வேலை செய்யலாம். இப்போ இந்த இடத்த நம்ம தொடச்சிடணும் சுத்தமாக. இவ்வளோ குப்பையாக வச்சிக்கக்கூடாது எப்பவுமே. இந்த இடத்துல சும்மா தொடச்சி வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா பயங்கரமான குப்பை. இப்போ இந்த நெட்டை நம்ம கழட்டி விட்டுறணும். கழட்டணும். எல்லாம் துரு பிடிச்சி போச்சு. இப்போ ரெடி எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். கழட்டும் போது பார்த்து கட்டணும், கழட்டணும். அந்த லைனில் டச் ஆயிடுச்சுன்னா ஷார்ட் ஆயிரும். எல்லாம் துரு பிடிச்சி போச்சு நெட்டு ஃபுல்லாகவே. பாருங்கள், கருப்பாகி போச்சு நெட்டு. அது அந்த பக்கம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். எந்தெந்த லைன் எது கழட்டுறோமோ அதை கரெக்டாக பார்த்துக்கணும். எதிரி எதிரையும் டச் ஆகக்கூடாது, ஸ்பேனர் ஷார்ட் ஆயிரும். இந்த மாதிரி துணியை இங்கே மேலே போட்டுட்டு இந்த பக்கம் கழட்டணும். எதில் எது எது கழட்டணும் நினப்பு வச்சுக்கணும். கருப்பு இதில், இந்த இது மைனஸ், அது ப்ளஸ், ரெட்டு. சும்மா லைட்டாக தான் தட்டணும். ஓகே.